வணக்கம். ஜோதிடத்துல ராசியும் லக்னமும் ஒருத்தரோட வாழ்க்கைய தீர்மானிக்கிற ரொம்ப முக்கியமான விஷயங்கள்னு சொல்லலாம். ஒரு ஜாதகத்துல லக்னம்ங்கிறது நம்மளோட உயிரையும் ராசிங்கிறது உடலையும் குறிக்கும்.
ஆமாங்க, நம்ம பிறக்கிறப்ப கிழக்கு திசையில எந்த ராசி தெரியுதோ அதுதான் நம்மளோட லக்னம். இது ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு தடவை மாறும். அதனால ஒரு நாளைக்கு பன்னிரெண்டு லக்னங்கள் மாறி மாறி வரும். அதனால தான் லக்னம் ரொம்ப துல்லியமான தகவல்களை கொடுக்குன்னு சொல்றாங்க.
சரியா சொன்னீங்க. லக்னம் ஒருத்தரோட குணாதிசயங்கள், உடல் அமைப்பு, மனசு எப்படி இருக்கும், அவரோட செயல்பாடுகள், ஆயுசு, எதிர்காலம்னு எல்லாத்தையும் சொல்லும். ராசிங்கிறது நம்ம பிறக்கிறப்ப சந்திரன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் நம்ம ராசி. சந்திரன் ஒரு ராசியில இரண்டே கால் நாள் இருப்பாரு. அதனால ஒரே ராசியில நிறைய பேர் பிறந்திருக்கலாம்.
சந்திரன் மனசுக்கு அதிபதின்னு சொல்றதால ராசி நம்மளோட மனநிலை, எண்ணங்கள், உணர்வுகளை பத்தி சொல்லும். தினமும் பார்க்குற ராசி பலன் கூட இந்த சந்திர ராசியை வச்சுதான் சொல்லுவாங்க. ஜோதிட ரீதியா பார்த்தா லக்னம் தான் ஒருத்தரோட முழு வாழ்க்கையும் தீர்மானிக்கிற முக்கிய காரணி.
ஆமாங்க, நம்மளோட ஆளுமை, சிந்தனை, செய்யற வேலைகள், அதிர்ஷ்டம்னு எல்லாத்துலயும் லக்னம் தான் முக்கிய பங்கு வகிக்கும். ராசி அதுக்கு துணையா செயல்படும். ஒருத்தருக்கு லக்னமும் ராசியும் ரெண்டும் நல்லா இருந்தா அவரோட வாழ்க்கை நல்ல முன்னேற்றமா இருக்கும்.
மேலும் லக்னம் மற்றும் ராசிக்கு அதிபதியான கிரகங்கள் ஜாதகத்துல எப்படி இருக்குங்கிறதையும் பார்க்கணும். ஒரு கிரகம் லக்னப்படி கெடுதல் பண்ற மாதிரி இருந்தாலும் ராசிப்படி அதே கிரகம் நல்ல பலன்களை கொடுத்தா அந்த கெடுதல் குறைஞ்சு நல்லதாவே மாற வாய்ப்பு இருக்கு.
அதனாலதான் ஒரு ஜாதகத்தோட பலனை முழுமையாவும் துல்லியமாவும் தெரிஞ்சுக்க லக்னம் மற்றும் ராசி ரெண்டையும் சேர்த்து பார்க்கணும். இப்போ நாம ஒவ்வொரு ராசி மற்றும் லக்னக்காரர்களோட தனித்தன்மைகள், அவங்க வாழ்க்கையில நடக்கிற முக்கியமான விஷயங்களை பத்தி விரிவா பார்க்க போறோம். இந்த பதிவை முழுசா பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போதான் நம்ம போடுற ஒவ்வொரு புது பதிவும் உங்களுக்கு உடனே தெரியும். சரி வாங்க, இனி வீடியோக்குள்ள போகலாம். மச்சான், உன் ஜாதகத்தை நல்லா அலசி பார்த்துட்டேன். ரிஷப லக்னம், கன்னி ராசி, இது ஒரு செம்ம ஸ்ட்ராங்கான காம்பினேஷன் தெரியுமா?
அப்படியா? பொதுவா எல்லாரும் ஏதேதோ சொல்லுவாங்க, நீ என்ன புதுசா சொல்ற? அப்படி என்ன ஸ்பெஷல் இதுல?
சொல்றேன் கேளு. ரிஷபம் கன்னி ரெண்டுமே நிலராசி, அதாவது எர்த் சைன்ஸ். அதாவது காத்துல கோட்டை கட்டுற ஆள் நீ கிடையாது. நிஜத்துல என்ன நடக்கும், எது சாத்தியம்னு மட்டும்தான் யோசிப்ப. உனக்கு சுக்கிரனோட அழகியல் உணர்வும் இருக்கு, புதனோட கூர்மையான மூளையும் இருக்கு. பார்க்க சைலண்டா சாதுவா தெரிஞ்சாலும் உள்ளுக்குள்ள கணக்கு போடுறதுல நீ ஒரு கில்லாடி.
ஆமாண்டா, நான் எதையும் அவசரப்பட்டு செய்ய மாட்டேன். ஒரு தடவைக்கு நாலு தடவை யோசிச்சுட்டு தான் களத்திலேயே இறங்குவேன்.
அதுதான் உன் பலமே. அந்த நிதானம் தான் உனக்கு வெற்றியை தேடித்தரும். சரி, ஃபேமிலி லைஃப் பத்தி சொல்லணும்னா நீ ரொம்ப பாசக்காரன்தான். ஆனா வீட்டை ரொம்ப சுத்தமாவும் நேர்த்தியாவும் வச்சுக்கணும்னு எதிர்பார்ப்ப.
அங்கதான் சின்ன சின்ன சண்டையே வரும். வீட்ல இருக்கிறவங்க இப்படித்தான் இருக்கணும்னு ரொம்ப ரூல்ஸ் போடுவ.
உண்மைதான், வீட கலைஞ்சு கிடந்தா எனக்கு பிடிக்காது. ஆனா என் பாசம் அவங்களுக்கு புரிய மாட்டேங்குதே.
புரியும், ஆனா உன் ஸ்டைல் வேற. நீ சும்மா வார்த்தையால I love you சொல்ற ஆள் இல்ல. அவங்களுக்கு என்ன தேவையோ அத செயல்ல செஞ்சு காட்டுவ. ஆனா மத்தவங்க பண்ற சின்ன தப்ப கூட பூத கண்ணாடி வச்சு பார்த்து விமர்சனம் பண்றத மட்டும் குறைச்சுக்கோ. மத்தபடி தாய்வழி உறவுகள் உனக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருப்பாங்க. கூட்டு குடும்பத்தை விட தனி குடித்தனம் தான் உனக்கு செட் ஆகும்.
கரெக்ட் மச்சான். சரி, பிசினஸ் பண்ணா பார்ட்னர்ஷிப் வைக்கலாமா?
வைக்கலாம். ஆனா கணக்கு வழக்கு நீ தான் கையில வச்சுக்கணும். ஏன்னா வியாபாரத்துல ஒரு ரூபாய கூட வீணாக்காம எப்படி லாபம் பார்க்கணும்னு உனக்கு தான் தெரியும். கஸ்டமர் கிட்ட இனிமையா பேசி அவங்கள வளைக்கிற வித்த உனக்கு கைவந்த கலை. வேலைக்கு போறதா இருந்தா நீ தான் அந்த ஆபீஸோட தூண் மாதிரி. கொடுக்கற வேலைய அச்சு பெசராம முடிப்ப. ஆனா பாஸ் கிட்டயும் கூட வேலை செய்யறவங்க கிட்டயும் குறை சொல்றத மட்டும் அவாய்ட் பண்ணு. பதவி உயர்வு தானா வரும்.
பணத்துக்கு பிரச்சனை இருக்காதா?
உனக்குமா சான்ஸே இல்ல. தனஸ்தானாதிபதி புதன் உன் ராசிலேயே இருக்கிறதால பணப்புழக்கம் சரளமா இருக்கும். நீ ஆடம்பர பிரியர் தான், ஆனா அனாவசியமா செலவு பண்ண மாட்ட. கஞ்சன்னு சொல்ல மாட்டேன், ஆனா சிக்கனமான ஆளு. கடன் வாங்குறது உனக்கு பிடிக்காது. அப்படியே வாங்கினாலும் மான பிரச்சனைன்னு நினைச்சு உடனே அடைச்சிடுவ. ரியல் எஸ்டேட், தங்கம் இதுல இன்வெஸ்ட் பண்ணா ஃபியூச்சர்ல பெரிய ஆளா வருவ.
உடம்புல ஏதாவது பிரச்சனை வருமா? எதுல கவனமா இருக்கணும்?
உனக்கு ஓயாத சிந்தனை, எப்பவும் எதையாவது மண்டைக்குள்ள ஓட்டிட்டே இருப்ப. அதனால ஸ்ட்ரெஸ், நரம்பு தளர்ச்சி வரலாம். கன்னி ராசினாலே வயிற்று சம்பந்தப்பட்ட பிரச்சனை, செரிமான கோளாறு வரும். ரிஷப லக்னோனால தொண்டை வலி, தைராய்டு பிரச்சனை எட்டி பார்க்கலாம். முக்கியமா ஸ்வீட் அதிகம் சாப்பிடாத, சர்க்கரை வியாதி வர சான்ஸ் இருக்கு. வாக்கிங் போ, மனசை ரிலாக்ஸ்டா வச்சுக்கோ.
ரைட்டு. குழந்தைங்க விஷயம்?
உன் பிள்ளைங்க செம்ம பிரில்லியண்டா இருப்பாங்க. படிப்புல அவங்க தான் டாப். ஆனா நீ அவங்க கிட்ட ரொம்ப ஸ்ட்ரிக்டா நடந்துக்காத. அவங்களுக்கு கலை, இசை, கம்ப்யூட்டர்னு எதுல ஆர்வம் இருக்கோ அதுல விடு, பின்னி பெடல் எடுப்பாங்க. உன் பிள்ளைங்கனால உனக்கு பெருமை தான் சேரும்.
சூப்பர் மச்சான். கடைசியா பரிகாரம் ஏதாச்சும்?
பெருசா ஒன்னும் இல்ல. வெள்ளிக்கிழமை மகாலட்சுமியையும் புதன்கிழமை பெருமாளையும் கும்பிட்டு வா. முக்கியமா அடுத்தவங்க குறைய நோண்டி பார்க்கறத விட்டுட்டு பாசிட்டிவா இருந்தாலே போதும். உன் பிளானிங், உன் உழைப்பு, இது ரெண்டும் சேர்ந்தா நீ வாழ்க்கையில ஜெயிக்கிறத யாராலையும் தடுக்க முடியாது.
ரொம்ப தெளிவா சொன்ன மச்சான். இனிமே இந்த டிப்ஸ் எல்லாத்தையும் ஃபாலோ பண்றேன். தேங்க்ஸ்டா.
நன்றி. நான் இப்போ சொன்ன விஷயங்கள் எல்லாம் பொதுவான பலன்கள் மட்டும்தான். உங்களுடைய சுய ஜாதகத்தை பொறுத்து சில விஷயங்கள் மாறுபட வாய்ப்பிருக்கு. ஆனாலும் நான் சொன்ன பெரும்பாலான விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும்னு நம்புறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நான் அடுத்து பாகம் ரெண்டு எடுக்க தயாரா இருக்கேன். பாகம் ரெண்டு வேணும்னா பாகம் ரெண்டுன்னு டைப் பண்ணுங்க. நிறைய நண்பர்கள் பாகம் ரெண்டு கேட்டா சீக்கிரமே பாகம் ரெண்டு வீடியோவை பதிவு செய்யறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்துல இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நாங்க போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனா வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.